இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை ஒன்றியத்துக்கு உட்பட்ட சிங்காரப்பேட்டை அடுத்த கரியபெருமாள் வலசை கிராமத்தை சேர்ந்தவர் நாற்பத்தெட்டு வயதான அலமேலு. இவருக்கு இருபது வயதான ஏழுமலை, பதினெட்டு வயதான சேட்டு என்கின்ற இரண்டு மகன்கள் இருக்கிறார்கள். இந்த நிலைமையில்தான் அலமேலுவின் மூத்த மகன் ஏழுமலை கோயம்புத்தூரில் கூலி வேலை செய்து வருகிறார். கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு அலமேலுவின் அண்ணன் நடேசன் என்பவருடைய மகள் இருபது வயதான பவித்ரா என்பவரை ஏழுமலைக்கு திருமணம் செய்து வைத்திருக்கிறார்கள். இதில் பவித்ரா ஏழுமலை தம்பதிகளுக்கு ஒன்றரை வயதில் பெண் குழந்தையும் இருக்கிறது. இந்த நிலைமையில்தான் பக்கத்து வீட்டில் மணிகண்டன் என்பவர் வசித்து வருகிறார். இவர் ஊத்தங்கரை தனியார் கல்லூரியில் இரண்டாம் ஆண்டு பிகாம் படித்து வருகிறார். இவருக்கும் பவித்ராவுக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டது. நாளடைவில் அது கள்ளக்காதலாக மாறி இரண்டு பேரும் உல்லாசமாக இருந்து வந்திருக்கிறார்கள். சில மாதங்களுக்கு முன்பு இதனை அறிந்து கொண்ட அலமேலு இரண்டு பேரையும் கண்டித்துள்ளார். இந்த நிலைமையில்தான் சம்பவத்தன்று ஆடு மேய்க்க சென்ற பவித்ரா மாலை நீண்ட நேரமாகியும் வீடு திரும்பாததால் அவரை தேடி ஆடு மேய்க்கும் இடத்துக்கு மாமியார் அலமேலு சென்றுள்ளார். அப்போது பவித்ரா மற்றும் கள்ளக்காதலன் மணிகண்டன் ஆகியோர் ஒன்றாக இருந்திருக்கிறார்கள். இதனை கண்ட அலமேலு அவர்களை திட்டியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த மணிகண்டன் மற்றும் பவித்ரா இரண்டு பேரும் சேர்ந்து அலமேலுவை அடித்து கொலை செய்திருக்கிறார்கள். பிறகு வழக்கம் போல இரண்டு பேரும் வீட்டுக்கு சென்று அவரவர் வேலையை செய்து வந்தனர். இந்த நிலைமையில்தான் அலமேலுவின் இளைய மகன் சேட்டு வேலையை முடித்துவிட்டு வீட்டுக்கு வந்தபோது நீண்ட நேரம் ஆகியும் தாய் வீடு திரும்பாததால் அக்கம்பக்கம் மற்றும் உறவினர்கள் மற்றும் வேலை செய்யும் இடங்களில் தேடி வந்துள்ளார். எங்குமே அவர் கிடைக்காததால் விரக்தியடைந்த அவர் மீண்டும் தன்னுடைய நண்பர் ராஜேந்திரன் என்பவருடன் இரவு தன்னுடைய தாயார் அலமேலுவை தேடி சென்றுள்ளார். இந்த நிலைமையில்தான் காட்டுப்பகுதியில் ஓர் இடத்தில் தீ எரிவதைக் கண்டு சேட்டு மற்றும் அவருடைய நண்பர் ராஜேந்திரன் அங்கு சென்று பார்த்துள்ளனர். அப்போது காட்டுப்பகுதியில் பாதி எரிந்து போன நிலைமையில் இருந்த அலமேலுவின் உடலை கண்டு மிரண்டு போன இரண்டு பேரும் அக்கம்பக்கத்தில் உள்ளவர்களுக்கு தகவல் கொடுத்தனர். பின்னர் இது குறித்து ஊத்தங்கரை போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். சம்பவ இடத்துக்கு வந்த போலீசார் அலமேலுவின் உடலை கைப்பற்றி ஊத்தங்கரை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் சம்பவ பகுதிக்கு சென்று ஊத்தங்கரை டிஎஸ்பி பார்த்திபன் தலைமையிலான போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். அந்த விசாரணையில்தான் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி அன்று பிறந்த நாள் கொண்டாட முடியாத கள்ளக்காதலர்கள் நேற்று கொண்டாடிய பொழுது மாமியாரிடம் சிக்கியதும் அதை மாமியார் அலமேலு கண்டித்ததையும் இதனால் ஆத்திரமடைந்த மணிகண்டன் மற்றும் பவித்ரா இரண்டு பேரும் சேர்ந்து அலமேலுவை அடித்து கொன்று தீ வைத்து எரித்ததும் தெரிய வந்திருக்கிறது. இதனையடுத்து இரண்டு பேரையும் சிங்காரப்பேட்டை போலீசார் இரவோடு இரவாக கைது செய்தனர். மேலும் இதுகுறித்து சிங்காரப்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து தீவிரமாக விசாரித்து வருகிறார்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.